Welcome to Amsa 's kitchen.
இன்றைக்கி நம்ம வீட்டிலே எப்படி டேஸ்ட்டாக ஷவர்மா செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் அரை டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க.
3/4 டம்ளர் கை பொறுக்கிற அளவு சூட்டில் பால் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே ஒரு 20 to 30 minutes மூடி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ நம்ம சிக்கன் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் நான் இங்கே அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதும் அரை கப் தயிர் சேர்த்துக்கோங்க. அரை கிலோ சிக்கனுக்கு அரை கப் தயிர் கரெக்டாக இருக்கும். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்மளோட ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். நான் இங்கே 2 கப் மாவு சேர்த்துக்கிறேன். 2 கப் மாவுக்கு நம்ம அரை டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அது கரெக்டாக இருக்கும். 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஆக்டிவேட் பண்ணி வச்சுருந்த ஈஸ்ட்டை ஆட் பண்ணி மாவு பிசைஞ்சுக்கலாம். மாவு வந்து அழுத்தி பிசையணும்னு அவசியம் இல்லை, எல்லாம் ஒன்று சேர்த்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டா போதும். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டதும் ஒரு மூடி போட்டு 2லேருந்து 3 மணி நேரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா மாவு டபுள் ஆகி ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ நம்ம சிக்கன் செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கோங்க. நான் நான்ஸ்டிக் பேனில் செய்கிறனால ஆயில் எதுவும் சேர்க்கலை. ஒருவேளை நீங்கள் வந்து சாதாரண தவாவில் செய்கிறீங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பிடிக்காமல் இருக்கும். நம்ம இதுக்கு தண்ணியே சேர்க்க தேவையில்ல. நம்ம சேர்த்த அரை கப் தயிரே இதை குக் பண்ண கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி தண்ணி விட ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 கப் குடமிளகாய் சேர்த்துக்கோங்க. குடமிளகாய் ஃப்ளேவர் பிடிக்காதவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் குடமிளகாய் சேர்த்திங்கன்னா இதோட ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா தண்ணியெல்லாம் வற்றி சிக்கன் நல்லா குக் ஆகிடும். அவ்வளோதான், சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரி ஸ்மோக்கி ஃப்ளேவர் வரணுன்றதுக்காக சின்ன கப் வச்சு அதில் நம்ம கங்கு இருக்கும்ல, அதை அடுப்பில் காமிச்சு சூடேற இதில் வச்சுக்கணும். வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்திங்க அப்படின்னா புகை வர ஆரம்பிச்சிரும். டைட்டாக ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இதை நம்ம ஷவர்மா செய்கிறப்ப ஓப்பன் பண்ணுற வரைக்கும் இருக்கட்டும். இது நல்லா ஸ்மோக்கி ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நம்ம மயனஸ் செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 2 முட்டை சேர்த்துக்கோங்க. 5 பல் பூண்டு, 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்து இதை மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கிட்டதும் இதில் நம்ம 1.5 டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கலாம். 2 முட்டைக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நம்ம இப்போ இதில் ஆயில் சேர்க்கணும். நான் வந்து டம்ளரில் அளவு சொல்கிறேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் கரெக்டாக இருக்கும். அதுக்கு நான் கோல்டு வின்னர் ஆயில் எடுத்திருக்கேன். நம்ம வந்து கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய்லாம் சேர்த்தோம் அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் தெரியும் அதில். அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி அன்ஃப்ளேவர்ட் ஆயிலாக எடுக்கிறது. இந்த ஒரு டம்ளர் ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி 5 பேட்சாக பிரித்து 10 10 செகண்ட் மிக்சியில் ஓட்டி எடுத்திங்க அப்படின்னா நம்மளோட மைனஸ் ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியான மைனஸ் ரெடி ஆயிருக்குன்னு. இதை நம்ம இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம். இந்தளவு திக்காக நமக்கு மைனஸ் கிடைக்கும். நம்ம இன்னும் ஆயில் சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் திக்னஸ் கிடைக்கும். ஆனால் எனக்கு இந்த திக்னஸே கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிடலாம். நம்மளோட க்ரீமியான மைனஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் மிளகுத்தூள் மட்டும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகு அரைக்கும் போது கூட சேர்த்துக்கலாம். அப்படி நீங்கள் அரைக்கும் போது சேர்த்திங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 மிளகு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். உங்களோட ஸ்பைசினஸ்க்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட மைனஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மாவை செக் பண்ணிடலாம். நம்மளோட மாவு டபுள் the size ஆகி ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இப்போ நல்லா அதை ஒரு தடவை பிசைஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம் ஷவர்மா ஷீட் செய்கிறதுக்காக. நான் இந்தளவு உருண்டை எடுத்து தேய்ச்சிக்கிறேன். நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு தேய்ச்சா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு சில பேர் ரொம்ப கனமாக தேய்ப்பாங்க. ஆனால் நம்ம கிட்ஸுக்கெலாம் கொடுக்கும் போது கொஞ்சம் தின்னாக இருந்தால் தான் அவங்களுக்கு சாப்பிட ஈஸியாக இருக்கும். இந்தளவு திக்னஸில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த ஷவர்மா ஷீட்ஸை நம்ம பேக் பண்ணியும் எடுக்கலாம், இல்லைன்னா தோசை தவாலே போட்டு எடுத்துடலாம். நான் இன்றைக்கி தோசை தவாவில் போட்டு தான் காட்ட போகிறேன். நம்ம சப்பாத்தி செய்கிற மாதிரி தான் ரெண்டு சைடும் திருப்பி விட்டு லைட்டாக ப்ரௌன் கலர் வர வரையும் சுட்டு எடுத்தால் போதும். நம்மளோட ஷவர்மா ஷீட் ரெடி ஆகிடும். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்தளவு நல்லா சாஃப்டாக இருக்கும். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஷவர்மாவை ரெடி பண்ண வேண்டியதான். ரெடி பண்ண வச்சுருந்த ஷவர்மா ஷீட்டில் உங்களுக்கு எவ்வளோ மைனஸ் பிடிக்குமோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு சிக்கன், வெங்காயம், குடமிளகா, முட்டைக்கோஸ்லாம் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால நமக்கு எதோட ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை அதிகமாக சேர்த்து செஞ்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் சில்லி சாஸ் கூட ஆட் பண்ணுவாங்க. நான் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுனால சில்லி சாஸ் ஆட் பண்ணல.
ஃபைனலாக பட்டர் பேப்பரில் ரோல் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஷவர்மா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.